BIGG BOSS நிகழ்ச்சியிலிருந்து ஓவியா சுய விருப்பத்தின் பேரில் இந்த வாரம் வெளியே வந்துட்டாங்க. அதே போல ஜூலி மக்களால் வெளியேற்றப்பட்டாங்க. இதில் தானா வெளியே வந்த ஓவியாவுக்கு ரசிகர்கள் கிட்ட பெரும் வரவேற்பு கிடைச்சிருக்கு. அவங்க சென்னையில் இருக்கிற எல்லா இடங்களுக்கும் ஹாயா சென்று ரசிகர்களை சந்திச்சுட்டு வராங்க. ரசிகர்களுடைய கேள்விக்கெல்லாம் பதிலளிச்சுட்டு வராங்க ஓவியா. BIGG BOSS வீட்டில் ஏற்பட்ட மன அழுத்தத்தை இதன் மூலயமா குறைச்சிட்டு வராங்க. ஆனால் ஜூலியோடைய நிலைமையோ ஐயோ பரிதாபம் தான். இத்தனைக்கும் ஜல்லிக்கட்டு போராளி அப்படின்ற அடைமொழியோட சென்றவங்க ஜூலி. இந்த அருமை பெருமை எல்லாத்தையும் பிக் பாஸ்லயே குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. தன்னுடைய சுயரூபத்தை காட்டி மக்களுடைய ஒட்டுமொத்த வெறுப்பையும் சம்பாதிச்சிட்டாங்க ஜூலி. இதனால ஜூலியால சுதந்திரமா தலை காட்ட முடியல. எங்க போனாலும் ரசிகர்கள் அசிங்க அசிங்கமா திட்டிட்டு வராங்க. இதனால ஜூலி ஒரு குற்றவாளி போல முகத்தை மூடிக்கிட்டே தான் வீட்டுக்கு போக முடிஞ்சுது. அவங்க வெளியே தலை காட்ட முடியாம தவிச்சிட்டு வராங்க. மேலும் இது போன்ற BIGG BOSS அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.